ஹாய் வியூவர்ஸ், வீரா சீரியலில் நம்ம லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம் இல்லையா, கண்மணி வந்து நீ வாழவே வேணாம் அப்படின்னு சொல்லி வீராவை கூப்பிட்டு போகிறாங்கன்னு பார்த்தோம் இல்லையா. அதை அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோவும் முழுசாக கேளு. கண்மணி வந்து அதிரடியாக வீராவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ சூர்யா வந்து நில்லு வீரா அப்படின்னு சொல்லிட்டு மாறனை பற்றி சொல்கிறாங்க. மாறன் வந்து ரொம்ப நல்லவர், அவர் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அது தவிர ஆனால் உனக்கு அவர் தான் கரெக்டாக இருப்பார், மாறனை வந்து நீ சீக்கிரம் புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வீரா வந்து நீ எதுவும் பேசாத சூர்யா, நான் எதையும் காதில் வாங்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கண்மணி வந்து என்ன ரொம்ப எங்கள் குடும்ப விஷயத்தில் ரொம்ப நீ தலையிடுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விட்டா நீ மாறன் பக்கம் ரொம்ப சப்போர்ட்டாக பேசுகிற, மாறன் தான் நல்லவன் அப்படின்னு சொல்லுவ போல இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இவன் தான் எங்கள் அண்ணன் சாவுக்கு காரணமாக இருந்தான், அதை கூட நீ இப்போ வந்து மாறன் செய்யலை, அவங்க அண்ணன் தான் செஞ்சுருப்பாரு அப்படின்னு கூட நீ மாறனுக்கு சப்போர்ட்டாக பேசுவ அப்படின்னு சொல்லி கண்மணி சூர்யாவை திட்டுறாங்க. வீராவை கூட்டிகிட்டு கண்மணி உடனே வீட்டுக்கு போயிடுறாங்க. நானும் இனிமேல் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து போச்சாடா, உன் உன் வாழ்க்கை கெட்டு போனது இல்லாமல் நீ பண்ண காரியத்தால் உன் அண்ணா வாழ்க்கையும் சேர்த்து கெடுத்துட்டி எப்படி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்ருக்காரு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கண்மணி வீட்டில் வந்து வீரா, கண்மணி, பிருந்தா, அவங்க அம்மா எல்லாருமே ரொம்ப சோகத்தோட வீட்டில் உட்காந்து இருக்காங்க. வீரா அம்மா அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ பிருந்தா வந்து அம்மா அழுவாதம்மா, மாறன் மாமா வந்து ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே கண்மணிக்கு ஒரே டென்ஷன் ஆகி வந்து கற்று கத்துன்னு கத்துறாங்க பிருந்தாவை. ஓ உனக்கு வீ மாறன் வந்து மாமா வாயிட்டானோ அப்படின்னு சொல்லி கற்று கத்துன்னு கத்துறாங்க. என்னடி தெரியும் உனக்கு, நீ சின்ன பொண்ணு, உனக்கு எதுவும் தெரியாது, நீ எதுவும் பேசாத அப்படின்னு கண்மணி சொல்கிறாங்க பிருந்தாவை. பிருந்தா வந்து மாறன் மாமா வந்து நீ பார்த்த மாப்பிள்ளையை விட மாறன் மாமா தான் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே என்ன அதிகமாக பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கண்மணி பிருந்தாவை கூட்டிகிட்டு போய் அவங்க அண்ணன் ஃபோட்டோக்கிட்ட காட்டுறாங்க. நம்ம அண்ணன் சாவுக்கு காரணமாக இருந்த அந்த மாறன் வந்து செஞ்சதெல்லாம் நீ மறந்துட்டியா, அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. நான் ஒன்றும் மறக்கலை அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே பேசிக்கிறாங்க. மாறன் வந்து எந்த தப்பும் செய்யலை, அதை செஞ்சது வந்து ராகவன் மாமா தான் அப்படின்னு சொன்னாக்கா உன் வாழ்க்கையே வீணாக போயிடும் அப்படிங்கிறதுனால நான் தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்க. பிருந்தா வந்து கண்மணியை சொல்கிறாங்க, நீ பண்ணுறதாக்கா தப்பாக இருக்குது, என்ன நீ ரொம்ப ஓவராக பண்ணுறக்கா அப்படின்னு சொன்னோன்னே கண்மணி பலார்னு ஒரு அற விடுறாங்க பிருந்தாவை. உடனே அவங்க அம்மா என்னதான் இங்கே நடக்குது ஐயோ அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இந்த பக்கம் சூர்யா வந்து மாறன்ட்ட எப்படியோ நீ வீராவை கல்யாணம் பண்ணி அவள் வாழ்க்கையை காப்பாற்றிட்ட, அவள் வந்து சின்ன வயசுலேருந்தே நல்லா படிப்பா, ஏதாவது ஒரு சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது வெறியில தான் இருப்பாள், நீ வந்து இதுக்கப்புறம் அவளுக்காக வந்து நீ பக்கபலமாக இருக்கணும், அவளோட ஆசை எல்லாத்தையுமே நீ நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மாறன் வந்து கண்டிப்பாக நான் செய்வேன், முன்னாடியே நான் வீராவை காதலிக்கும் போதே நான் வந்து வீராவுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்து பார்த்து செய்வேன், இப்போ சொல்லவே வேணாம், என்னோட மனைவியாக வேற ஆயிட்டா, நான் கண்டிப்பாக வீராவோட ஆசையை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சூர்யா வந்து சரி நான் போகிறேன், வந்த வேலை முடிஞ்சிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க.
இந்த பக்கம் கண்மணி வந்து வீராட்ட போய் பேசுகிறாங்க. வீரா, அந்த கல்யாணத்தை நீ ஏற்றுக்க கூடாது, நம்ம அண்ணனை கொஞ்சமாவது நினச்சி பாரு, நம்ம அண்ணன் சாவுக்கு காரணமாக இருந்தவனே அந்த மாறன் தான். நீ வந்து இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னாக்கா நம்ம அண்ணனுக்கு அது செய்கிற துரோகமாக தான் இருக்கும், நீ வந்து ஏற்றுக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. வா, இதுக்கு ஒரு நல்ல முடிவு நம்ம எடுத்தே ஆகணும், நீ எப்படி உனக்கு வந்து தாலி கட்டலாம், வா நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் முதல்ல மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வீரா ரொம்ப சோகமாக யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.